தமிழ் இலக்கணத்தில் பெயர்ச்சொல் என்பதற்கு சரியான விளக்கம் எது? அடையாளம், உயிரினம் அல்லது பொருளை குறிப்பது, செயலை குறிக்கும் சொல், இணைப்பை சொல்வது, தன்மை அல்லது குணத்தை குறிப்பது. விடை அடையாளம், உயிரினம் அல்லது பொருளை குறிப்பது. தமிழ் சங்ககாலம் பொதுவாக எந்த காலத்தை சுட்டிக்காட்டுகின்றது? கிமு 10ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 1ஆம் நூற்றாண்டு வரை, கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை, கிமு 1ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 12ஆம் நூற்றாண்டு வரை, கிபி 5ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 10ஆம் நூற்றாண்டு வரை. சரியான விடை கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை. திருக்குறள் நூலின் முதன்மை நோக்கம் கீழ்கண்டவற்றில் எதற்கு மிகவும் பொருந்தும்? அறிவியல் ஆராய்ச்சியை விளக்குவது, இராணுவ தந்திரங்களை கற்பிப்பது, ஆட்சி சட்டங்களை விரிவாக பதிவு செய்வது, மனித வாழ்விற்கு ஒழுக்கம், பொருள், இன்பம் ஆகிய வழிகாட்டுதலை வழங்குவது. விடை மனித வாழ்விற்கு ஒழுக்கம், பொருள், இன்பம் ஆகிய வழிகாட்டுதலை வழங்குவது. பெரியார் ஈ.வி. ராமசாமி ஆரம்பித்த சமூக இயக்கம் கீழ்கண்டவற்றில் எது? தென்னிந்திய தேசிய கழகம், இந்து சாதி மறுமலர்ச்சி இயக்கம், சுயமரியாதை இயக்கம், பாரத சுதந்திர சமூகம். விடை சுயமரியாதை இயக்கம். தமிழ்நாடு அரசியல் அமைப்பில் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ மொழியாக முதலில் அறிவிக்கப்பட்ட மொழி எது? ஆங்கிலம், இந்தி, சமஸ்கிருதம், தமிழ். விடை தமிழ். தமிழ் சங்க இலக்கியங்களில் எட்டு தொகை எனப்படும் தொகுப்பு எதை குறிக்கிறது? 8 பெரிய காப்பியங்களை, 8 அறநூல்களை, அகப்பொருள் புறப்பொருள் ஆகிய துறைகளில் இடம்பெறும் 8 பாடல் தொகுப்புகளை, 8 குறுநூல் தொகுப்புகளை.
விடை அகப்பொருள், புறப்பொருள் ஆகிய துறைகளில் இடம்பெறும் 8 பாடல் தொகுப்புகளை. தமிழ்நாட்டில் மக்கள் நல காப்பீட்டு திட்டம் முதன்மையாக எந்த குறிக்கோளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டது? விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்க, அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மடிக்கணினி வழங்க, பொதுமக்கள் தனியார் மருத்துவமனைகளில் செலவு குறைந்து சிகிச்சை பெற உதவ, ஆசிரியர்களுக்கு கூடுதல் ஊதிய ஊக்கத்தொகை வழங்க. சரியான விடை பொதுமக்கள் தனியார் மருத்துவமனைகளில் செலவு குறைந்து சிகிச்சை பெற உதவ. தமிழ்நாட்டில் திருநங்கைகள் நலவாரியம் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? 2014, 2019, 2008, 1994. சரியான விடை 2008. அறிவியல் என்ற சொல்லுக்கு தமிழ் வடிவில் மிகவும் பொருத்தமான விளக்கம் எது? கலை மற்றும் இலக்கிய பாணி மட்டும், அறிவு இல்லாத நிலை, நம்பிக்கைகளை மட்டும் பின்பற்றும் செயல்முறை, அறிவை பெறும் ஒழுங்குமுறையான பயிற்சி. விடை அறிவை பெறும் ஒழுங்குமுறையான முயற்சி. தமிழ் இலக்கண மரபில் தொன்மை எனும் காலம் எதை சுட்டிக்காட்டுகிறது? இன்னும் நடந்து கொண்டிருக்கும் செயலை, நடந்து முடிந்த செயலின் காலத்தை, இன்னும் நடக்காத எதிர்கால செயலை, நடந்து கொண்டிருப்பதும் நடக்கவிருப்பதும் ஆகிய இரண்டையும். விடை நடந்து முடிந்த செயலின் காலத்தை. தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச மதிய உணவு திட்டம் முதன்மையாக எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது? மத நிறுவனங்களுக்கு நிதி உதவி செய்ய, அரசு ஊழியர்களுக்கு உணவு உதவி வழங்க, மாணவர்களின் பள்ளி சேர்க்கை மற்றும் வருகையை உயர்த்தி ஊட்டச்சத்து நிலையை காக்க, விவசாய உற்பத்தியை அதிகரிக்க. விடை மாணவர்களின் பள்ளி சேர்க்கை மற்றும் வருகையை உயர்த்தி ஊட்டச்சத்து நிலையை காக்க. கீழ்கண்டவற்றில் எது தமிழ்நாட்டின் பாரம்பரிய மகளிர் நாடகக்கலை வடிவமாக கருதப்படுகிறது? பரதநாட்டியம், கரகாட்டம், தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு.
விடை பரதநாட்டியம். வடநாட்டு புலவன் வாலை வாரதி என்பவருடன் வாதிட்டு வென்ற தமிழ் புலவர் யார்? பூதத்தாழ்வார், உமறு புலவர், கம்பர், பெருவாயின் முள்ளியார். சரியான விடை உமறு புலவர். தமிழ் இலக்கணத்தில் உயிரெழுத்துகள் எத்தனை? 247, 18, 12, 7. விடை 12. சிலப்பதிகாரம் காப்பியத்தை பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களில் எது சரி? இது பெரும்பாலும் சமகால அரசியல் தொடர்பான கட்டுரைகளை கொண்ட நூல். இது முற்றிலும் லத்தீன் மொழியில் எழுதப்பட்டது. இது முழுவதும் தெய்வங்களை பற்றிய சாத்திர நூல். இது கோவலன் கண்ணகியின் வாழ்க்கையை மையமாக கொண்ட தமிழ் காப்பியம். சரியான விடை இது கோவலன் கண்ணகியின் வாழ்க்கையை மையமாக கொண்ட தமிழ் காப்பியம். தமிழ் இலக்கணத்தில் வாக்கியம் என்றால் என்ன? எப்போதும் கேள்விக்குறியுடன் முடியும் பகுதி, ஒரே ஒரு சொல்லை குறிக்கும் இலக்கண அலகு, தனியாக பொருள் தராத எழுத்துகளின் கூட்டம், பொருள் வெளிப்படும் முழுமையான சொல்லமைப்பு. விடை பொருள் வெளிப்படும் முழுமையான சொல்லமைப்பு. இற்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் என்ற அடிகள் எந்த தமிழ் நூலில் உள்ளது? திருக்குறள், நாலடியார், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம். சரியான விடை கம்பராமாயணம். இந்த வாரம் தங்களுக்கான கேள்வி: சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நாலடியார், நான்மணிக்கடிகை, புறநானூறு, பழமொழி 400. இக்கேள்விக்கான விடையை பின்னூட்ட பெட்டியில் பதிவிடவும்.